வணக்கம். DDtamil தொலைக்காட்சியின் வழி திருமந்திரத்தை நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். அந்த வகையில் முதல் அதிகாரமாக இருக்கிற கடவுள் வாழ்த்தில் சில பாடல்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். மொத்தம் 50 பாடல்கள் கடவுள் வாழ்த்தில் இருக்கின்றன. அவற்றில் குறிப்பிட்ட சில பாடல்களை நாம் சிந்திக்கலாம். முதல் பாடலாக திருமந்திரத்தில் இருப்பது தெய்வ சேக்கிழாரும் முதல் பாடலாக குறிப்பிடுவது, ஒன்று அவன்தானே, இரண்டு அவன் இன்னருள், நின்றனன் மூன்றினுள், நான்கு உணர்ந்தான், ஐந்து வென்றனன், ஆறு விரிந்தனன், ஏழு உம்பர் சென்றனன், தான் இருந்தான் உணர்ந்தது எட்டே, தான் இருந்து உணர்ந்து எட்டே என்று இந்த பாடல் நிறைவு செய்கிறது. இந்த முதல் பாடல் தெய்வச்சேக்கிழார் குறிப்பிடுவது போல இதுதான் திருமந்திரத்தில் முதல் பாடல். ஆனால் பொதுவாக எல்லோரும் திருமந்திர நூலை எடுத்தால் முதல் பாடலாக இருப்பது விநாயகர் வணக்கம், கணபதி வணக்கம். அது கடவுள் வாழ்த்தாக முதல் பாடலாக வைக்கிற மரபுப்படி வைத்திருக்கிறார்கள், நூலை தொகுத்தவர்கள் வைத்திருக்கிறார்கள். இந்த பாடல் எல்லா உலகத் தமிழர்களுக்கும் தெரிஞ்ச பாடல், எல்லா நிகழ்ச்சியிலும் சொல்லுகிற பாட்டு. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த பாடல் ஒரு அற்புதமான பாட்டு. எப்படி திருமந்திரம் 3000 பாடலும் கலிவிருத்தத்தில் இருப்பது போல இந்த பாடலும் கலிவிருத்தத்தில் தான் அமைந்திருக்கிறது. திருமந்திரம் 3000 பாட்டும் ஏகாரத்தில் முடியும். ஐந்து கரத்தனை எங்கள் பாட்டை எடுத்தீர்களேயானால் போற்றுகின்றேனே என்று முடியும். முதல் பாடலாக ஒன்று அவன்தானே என்று எடுத்தால் உணர்ந்து எட்டே என்று முடியும். 3000 பாடலும் ஏகாரத்தில் முடியும். அருமையான எளிமையான கலிவிருத்தத்தில் பாடிய பாட்டு. எனவே இறைவனுக்கு பெரும்பாலும் எல்லா தெய்வங்களுக்கும் 4 கரங்களை வைத்திருப்பார்கள்.
விநாயகருக்கு ஐந்தாவது கரமாக இருப்பது தும்பிக்கை. இந்த தும்பிக்கையிலே நம்பிக்கை வைத்தவர்கள் தான் சீக்கிரமாக கைலாயம் போக முடியும். ஔவையாரை தும்பிக்கையால் தான் மேலே ஏற்றி விடுகிறார். தும்பிக்கை என்பது பரிபாஷை சொல். அது ஒரு குருமுகமாக எது தும்பிக்கை என்று தெரிந்து கொண்டால் அந்த தும்பிக்கையை நீங்கள் வழிபாடு செய்தால் மிக விரைவிலேயே கைலாயத்திற்கு செல்லலாம். ஐந்து கரங்களை உடையவர், மூன்றாம் பிறைச்சந்திரனைப் போல கோட்டு உடையவர். அந்த தன்னுடைய தந்தத்தை தான் ஒடித்து மகாபாரதம் எழுதினார். நந்தி மகன் என்றால், நந்தி என்றால் இங்கே சிவபெருமானை குறிக்கும். பல இடங்களில் நந்தி என்பது சிவபெருமான். அவர் நந்தியின் மேலே இருக்கிறார் என்றால் நம் ப்ளஸ் தீ என்று பிரிக்க வேண்டும். நம் உடம்புல இருக்கிற தீயாக உஷ்ணமாக இருக்கிற 98.4 அந்த நம் தீயின் மேலே அந்த பரம்பொருளாக இருக்கிற சிவபெருமான் அமர்ந்திருக்கிறார். அந்த சிவபெருமானுடைய மகனாக இருக்கிற விநாயக பெருமான் நந்தி மகன்தனை. அவர்தான் ஞான கொழுந்து, பேரறிவின் பெரும்பொருளாக இருக்கிறவர், ஓங்காரத்தின் சொரூபமாக இருக்கக்கூடியவர் அந்த விநாயக பெருமான். அவர் தான் பிள்ளையார் சுழியாக குறியீடாக போட்டு காட்டுகிறார்கள். எல்லா ஞானிகளும் பிள்ளையார் சுழி எழுதாமல் எழுத மாட்டார்கள். அந்த ஞானத்தின் சொரூபமாக இருக்கக்கூடிய அந்த பெருமானை என் புந்தியில் வைத்து அவருடைய திருவடியை போற்றுகிறேன் என்று வணங்குகிற பாட்டு இது. திருமூலர் எழுதியதில்லை, ஆனால் திருமந்திரத்தில் கடவுள் வாழ்த்தாக இருக்கிறது. இப்போ திருமந்திரத்தில் முதல் பாட்டாக இருப்பது ஒன்று அவன்தானே, ஒன்று தான் இறைவன், ஏகத்துவம், ஏகன் அடி போற்றி, சிவபுராண மாணிக்க வாசகர். ஓர் உருவம் ஒரு பேர் எல்லாருக்கு ஆயிரம் திருநாமம் பாடி தெல்லேனும் கொட்டோமோ மாணிக்க வாசகர். ஒன்று பரம்பொருள், நாம் அதன் புதல்வர். ஒரே பரம்பொருள் தான். அது செயல்நிலை நோக்கி முதல்ல இன் ஆக்ஷன், செயலுக்காக சிவமாக இருக்கிற பொருள் சக்தியாக அதனுடைய அருள் பிரியுது. சிவம் என்றால் செயலற்றது, செயலற்ற ஆதியும் அந்தமும் இல்லாத பெருவெளிக்கு பெயர் சிவம். அது திருமூலர் இன்னொரு பாட்டில் எட்டாம் தந்திரத்தில் சொல்றார், ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் பதி என்று திருமூலர் சொல்கிறார். அதுவே மாணிக்க வாசகர் திருவெம்பாவில் ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதிங்கிறார். எல்லாம் ஒரே பொருள் தான். அந்த சிவம் செயல்நிலை நோக்கி தன் அருளை பிரித்து செயலுக்கு வருகிற போது சக்தி ஒன்று அவன், இரண்டு அவனுடைய இன்னருள், இன்னருளாக இருக்கிற சக்தி, அது சத்தினிபாதம் என்று சொல்வார்கள். திருவருள் வீழ்ச்சி, இந்த எல்லா செயலும் சக்திக்கிட்ட தான் இருக்கு. அதுவே என்ன ஆகுதுன்னா நின்றனன் மூன்றனுள், அந்த ஒரே சக்தி செயலுக்காக மூணா பிரியுது. படைத்தல், காத்தல், அழித்தல் என்று பிரிகிற பொழுது பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன் என்று மூன்றாக பிரி. நின்று ஒன்று, நின்றனன் ஒன்றுல அவன் தான் ஏகன், அவனே ரெண்டு அநேகனாக மாறுகிறான், சக்தியாக பிரிகிறார். அப்புறம் மூன்றாக செயல்படுகிறார் இந்த உலகத்தில். நின்றனன் மூன்றினுள் நான்கு உணர்ந்தான், நான்கு புருஷோத்தங்கள், அறம், பொருள், இன்பம், வீடு. எனவே செயல் என்று வருகிற பொழுது உலகத்தில் மக்கள் நான்காக வேலை செய்யணும், அறம், பொருள், இன்பம், வீடு. இந்த நான்கு ஒன்று செயல்படுகிற பொழுது ஐந்து வென்றனன். ஐந்து வென்றனன்னா ஒரு குறிப்பு தெய்வத்தை பற்றி சொல்றது, ஐந்து இந்திரியங்களை வென்றவன்.
திருவள்ளுவரே சொல்றார் பாருங்க, கடவுள் வாழ்த்துல, இதுவும் கடவுள் வாழ்த்து, அங்கே கடவுள் வாழ்த்துல பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். திருமந்திரமும் கடவுள் வாழ்த்து, தெய்வப்புலவர் திருவள்ளுவரும் கடவுள் வாழ்த்து, பொறிவாயில் ஐந்தவித்தான். இப்படி இறைவனை சொல்வது ஒரு மரபு. புலனைந்தும் வென்றான்தன் வீரமே வீரம், ஒன்றாக காண்பதுவே காட்சி. இது ஔவையார் பாட்டு. அப்போ எல்லா ஞானிகளும் புலன்களை வென்றவன் இறைவன் என்று சொல்லுகிறார்கள். அதுக்கப்புறம் ஆறு விரிந்தனன். அந்த இறைவன் நம்ம உடம்புக்குள்ள எங்கே இருக்க? ஆறு ஆதாரத்தில் இருக்கிற மூலாதாரம் தொடங்கி மணிப்புரகம் வந்து விசுத்தி வந்து அநாகதம் வந்து ஆறாவது ஆக்ஜை சக்கரம் ஈரிதழ் தாமரை, இதுதான் காசி, இதுதான் நடுக்கண், புருவக்கண், புருவப்பூட்டு. இந்த ஆறாக இருந்து அவன் செயல்படுகிறான். ஆறு விரிந்தனன். ஏழு உம்பர் சென்றனன். இப்படி இருந்தவன் எங்கே அவனை காண முடியும் என்றால் இந்த ஆறாவது சக்கரம் தாண்டி ஏழாவது சகசரத்தலம் என்று சொல்லுகிற அந்த ஆகாய தாமரை, ஆயிரம் இதழ் தாமரையில் அவன் அங்கே சென்றிருக்கிறான். அங்கே செல்கிற யோகிக்கு அவர் காட்சி தருகிறார். தான் இருந்தான் உணர்ந்து எட்டு வகையில் அவன் கலந்திருக்கிறான். எப்படி எட்டாக இருக்கிறான் என்று எல்லா நூல்களும் சொல்லுகின்றன என்றால், ஐந்து பூதம், நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், ஐந்து பூதம். அந்த ஐந்து பூதத்தோடு ரெண்டு சேர்றார், சூரியன், சந்திரன், ஆன்மா. அப்போ 5 3 8, இந்த எட்டுலையும் இறைவன் கலந்திருக்கிறார். இறைவன் எல்லாத்தையும் கலந்திருக்கிறார். அவர் ஆம்னி பர்சன்ட், ஆம்னீஷியன். அவர் எல்லாம் எங்கும் நிறைந்தவர், எல்லாம் வல்லவர். அதைத்தான் தாயுமான முதல் பாட்டிலே சொன்னார். அங்குங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்திருக்கிற அந்த பெரிய பொருள் எது என்றால் அதுதான் பெரிய பொருள். பெரிய கடவுள் நம்மை காக்க வேண்டும் என்று சொல்கிறார் மகாகவி பாரதியார். எனவே தான் ஒரே பொருள் நன்றாக நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். பெரும்பாலும் ஆன்மீகத்தில் வருபவர்களுக்கு இருக்கிற பெரிய சிக்கலே ஒவ்வொரு சொல்லை எடுத்துக்கொண்டு 100 பொருள் இருப்பதாக நினைக்கிறார். 100 தெய்வம்லாம் இல்லை, 100 வடிவம்லாம் இல்லை, எல்லாம் ஒன்று தான். ஒன்று தான் இடம் நோக்கி, காலம் நோக்கி, அங்கே இருக்கிற மக்கள் நோக்கி, அந்த பண்பாடு நோக்கி பல்வேறு வடிவங்களை எடுத்துக்கொண்டு பல்வேறு பெயர்களில் செயல்படுகிறது, அருளாசி தருகிறது. ஆனால் உள்ளுக்குள்ளே இருப்பது ஒரே பரம்பொருள் தான். ஒன்று பரம்பொருள், நாம் அதன் புதல்வர், இந்நினைவு அகற்றாதீர். அதைத்தான் முன்னாடியே மாணிக்க வாசகர் சொன்னார். ஓர் உருவம் ஓர் பேர் எல்லாருக்கு 1000 திருநாமம் பாடி தெல்லேனும் கொட்டோம். இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இப்ப இந்த பாட்டை பாருங்க. ஒன்று அவன்தான், அவன்தான் ஒன்று, ஒரே பொருள், ஏகத்துவம், ஏகநடி போற்றி மாணிக்க வாசகர். அதுவும் தான் இரண்டு அவன் இன்னருளாக பிரிகிறார். மூன்றாவது மூன்று பொருள்களில் நிற்கிறான். உலக இயக்கம், படைத்தல், காத்தல், அழித்தல் அவர் நிற்கிறார். நான்கு நிலைகளில் அறம்பொருள் இன்பம் வீடு என்ற நிலைகளில் மக்கள்கிட்ட அவர் செயல்படுகிறார். இதை உணர்ந்தவர்கள் தான் அந்த வீடு பெற்றுக்கு போக முடியும். ஆறாக விரிந்திருக்கிறான். அந்த இறைவனை எங்கே பார்க்க முடியும்? வெளியே தேட வேண்டாம், உடம்புக்குள்ளாரே ஆறு ஆதாரங்கள் தேடி கண்டுபிடிக்கலாம். ஏழாவது சகசரத்தலத்தில் போய் அவனை பார்க்கலாம். நீங்கள் வாழுகிற பொழுது இறைவனை பார்க்க முடியும் என்று திருவள்ளுவரும் சொல்லுகிறார், திருமூலரும் சொல்லுகிறார். எனவே 8 நிலைகளிலே அவன் கலந்திருக்கிறான்.
அப்போ Thirumandhiram முதல் கடவுள் வாழ்த்து என்கிற முதல் அதிகாரத்தில் முதல் பாடலில் இறைவனுடைய பல்வேறு சிறப்புகளையும் பண்பு நலன்களையும் அவனுடைய நிலைகளை தெளிவாக சொல்லியிருக்கிறார் திருமூலர். எனவே திருமூலர் சொன்ன அந்த ஒன்றாக இருக்கிற பரம்பொருளை வணங்குவோம், வாழ்த்துவோம், துதிப்போம். வணக்கம்.